வாய்ப்பட்டு உங்களால் வாக்களிக்கப்பட்டு உங்களால் இந்த தொகுதியுடைய அவர் செய்திருக்கிறார். நான் உள்ளபடியே அவர் காலத்தில் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் என்பதை என் வாழ்நாளில் நான் என்றைக்கும் மறக்க முடியாது. அவருக்கு நான் நன்றி கடன்பட்ட ஒரு நன்றியுள்ள நாயாக நான் இந்த இயக்கத்திற்கு நான் உழைப்பதற்கு நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஏதாவது ஒரு தொழிற்சாலை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தேன். அந்த இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி இதே ஜெயங்கொண்ட தொகுதிக்கு வந்தார். மாளிகை மேடு, நம்ம கங்கைகொண்ட சோழபுரம் பக்கத்தில் இருக்கிற மாளிகை மேடு அகழ்வாராய்ச்சியை பார்த்தார். அங்கே கண்டெடுக்கப்படுகின்ற ராஜேந்திர சோழன் ஆட்சி காலத்திலே இருந்த கோட்டையிலே கண்டெடுக்கப்படுகின்ற பொருட்களை வைப்பதற்கு ஐந்து கோடி அருங்காட்சியகமாக இருக்கும் என்று அறிவித்து விட்டு சென்றார். ஆனால் முதலமைச்சர் பதினஞ்சாம் தேதி வந்தார். பதினேழு பதிமூணு மூன்றாம் தேதி டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு அருங்காட்சியகம் அமைப்பதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து டெண்டரும் விட்டாச்சு. அடுத்த ஆண்டு இன்னும் ஏழு கோடி, மொத்தம் இருபத்தி ரெண்டு கோடியில ஒரு மிகப்பெரிய அருங்காட்சியகம் இழைச்சி வச்சிருக்கிறோம். நான்கு வழிச்சாலை நூத்தி எண்பத்தி அஞ்சு கோடி ரூபாய்க்கு ஜெயங்கொண்டத்திலிருந்து நேராக விருதாச்சலம் வரை பாராட்டக்கூடிய ஒரு முதலமைச்சராக, இந்தியாவில் நம்பர் ஒன் முதலமைச்சர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு சிறந்த ஆட்சியை தந்து கொண்டிருக்கிற முதலமைச்சர். அதையும் தாண்டி எதற்கும் அஞ்சாமல் எவருக்கும் அடிபணியாமல் கொள்கை வீரனாய் கொடுத்த வாக்கை காப்பாற்ற ஒவ்வொரு நாளும் உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சர். இன்னும் சொல்ல போனால் பிஜேபியுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடியாக இருந்தாலும் அமித்ஷா அந்த கண்ணில் விரல விட்டு ஆட்டி போடா கொய்யாலன்னு சொல்லி இன்னைக்கு எதிர்த்து குரல் கொடுக்கிற ஒரே ஆண்மையுள்ள முதலமைச்சர் இந்தியாவில் முதல் நாள் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். அதனாலதான் இன்னைக்கு அவர் பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளும் நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஆட்சி. அந்த ஆட்சியில இன்னைக்கு கொள்கை வாரிசாக எங்களுக்கு அண்ணன் உதயநிதி கிடைத்திருக்கிறார். இப்ப எங்களுக்கு வாரிசு இருக்கு. நான் என்ன சொல்லணும்னா இன்னொன்னு சொல்லுவேன், டே உங்களுக்கு புள்ளவத்துக்கு வக்கு இல்ல, உங்களுக்கு ஒண்ணும் இல்ல, எங்களுக்கு வாரிசு இருக்கு, ஆண்மை இருக்கு, எங்களுக்கு வாரிசு இருக்கு. என்ன, அதனால எங்களுக்கு அடுத்த தலைவர் தயாரா இருக்காரு. நாங்க எதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. இன்னும் சொல்றேன், தலைவர் கலைஞர் எப்படி ஒரு கலகலப்பாக தொண்டர்கள் மீது பாசத்தோடு வாஞ்சையோடு எப்படி சிறப்பாக பழகுவாரோ அதே மாதிரி இன்னைக்கு அண்ணன் உதயநிதி அவர்கள் எவ்வளவு வாஞ்சையாக பாசத்தோடு இந்த மக்களுக்காக தொடர்ந்து அவர் உழைத்துக் கொண்டிருக்கிறார். அதையும் தாண்டி தலைவர் கலைஞர் எப்படி நகைச்சுவையாக இருப்பாரோ, இப்ப நான் இன்னொரு கூட்டத்துல கூட சொன்னேன், உதயநிதி சனாதனத்தை வேறொரு போட்டு சொன்னார். ஜாதிகள் ஒழிய வேண்டும், ஆதிக்கம் அழிய வேண்டும், சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரும் சுயமரியாதையோடு இருக்கணும் தந்தை பெரியாருடைய கொள்கையை தான் சொன்னார். உடனே கிளம்பிட்டாயா பிஜேபி காரன், ஆர் எஸ் எஸ் காரன் கிளம்பிட்டான். உதயநிதியை கழுத்து அறுப்போங்கிறான், அவர் தலைக்கு விளை வைக்கிறான், பத்து கோடிங்கிறான், பதினஞ்சு கோடிங்கிறான். இதே மாதிரிதான் தலைவர் கலைஞரை ஏற்கனவே ஒரு தடவை சொன்ன ஆர் எஸ் எஸ் காரன், இந்த தலைவர் கலைஞர் தலையை சீவுவதற்கு ஐந்து கோடி ரூபாய் தரணும். தலைவர் கலைஞருடைய தலையை சீவுவதற்கு ஐந்து கோடி. தலைவர் கலைஞர் அருமையா சொன்னார். அவர்கிட்ட நிருபர் போய் கேட்டாங்க, என்ன சார் உங்க தலைக்கு ஆர் எஸ் எஸ் காரன் விலை வச்சிருக்கானு அஞ்சு கோடின்னு. என் தலையை என்னாலேயே சீவ முடியாது, நீங்க எங்கடா என் தலையை சீவ போறீங்க, அவன் எங்க என் தலையை சீவுறதுன்னாரு.
அதே மாதிரிதான் இப்ப சனாதனத்தை எதிர்த்த போது உதயநிதி அவர்களை பார்த்து பே- சொன்னானுங்க, பத்து கோடி பதினஞ்சு கோடின்னு ஒவ்வொரு சாமியார் அறிவிச்சான். பல மாநிலங்கள்ல இப்ப வழக்கு போட்டிருக்கான். எல்லா வழக்கையும் நீங்க இங்கே நடத்தினா எல்லா வழக்குக்கும் நான் ஆஜராகிறேன்னு சொல்லிட்டாரு. அவர்னால மன்னிப்புலாம் கேட்க முடியாது, நீ என்ன வேணாலும் பண்ணிவிடான்ட்டார். அப்ப அவர்கிட்ட கேட்டாங்க உதயநிதி கிட்ட, என்னங்க உங்க தலைக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் விலை வச்சிருக்காங்களே, இவ்வளவு வழக்கு போட்டிருக்காங்களே, பதினஞ்சு கோடி விலை வச்சிருக்காங்களே, உங்க தலையை சீவிடுவேன்னு சொல்லி. அதுக்கு அவர் சொன்னார் தலைவர் கலைஞர் மாதிரி, என் தலையை சீவ ஒரு ரூபா சீப்பு போதும், ஏன்டா பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு? ஏ தொட்டு பார்க்க முடியுமா? பேசுறான் அவன் எங்கேயோ இருந்துகிட்டு அவன் சொல்றான், யாரும் உனக்கிட்ட வர முடியாது.